ரொம்ப முக்கியங்க. இறைவனை பற்றியும் இந்த பிரபஞ்ச படைப்பை பற்றியும் உங்களால் சிந்திக்க முடிகிறது, அதற்கு நேரம் கிடைக்கிறது அப்படின்னா நீங்கள்லாம் அதிர்ஷ்டசாலி. நம்ம ஓடுறோம், காலைல எந்திரிக்கிறோம், குளிச்சுட்டு வேலைக்கு போகிறோம், வர்றோம், சாப்பிட்றோம், தூங்குறோம். மறுநாள் எந்திரிக்கிறோம், இந்த மேலே வைக்க போகிறோம், வந்து தூங்குறோம். இதே ஒரு ஒரு வட்டமாகவே செயல்பட்டு கொண்டிருப்பவர் வாழ்க்கையில் அவர் எதையும் உணர்வதற்கு இல்லை. மாறாக சிறிது நேரம் கிடைக்கும் போது இந்த உடலின் தோற்றம், இந்த உயிரினங்களின் தோற்றம், இந்த இயற்கையின் தோற்றம், இந்த பிரபஞ்சத்தின் உருவாக்கம், இதை பிரபஞ்ச கர்த்தா, இதையெல்லாம் உருவாக்கியவர் யார், அவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர், அவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் நமது மனதில் தோன்ற ஆரம்பிக்கின்றன. அதை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கின்றோம். அப்படிங்கும் போதெல்லாம் அதுக்கெல்லாம் இறைவனோட பெரும் கருணை வேண்டும். சாதாரணமா எல்லாரும் அப்படி யோசிச்சுறது கிடையாது. இந்த படைப்பின் ரகசியம் அப்படிங்கிறத ஒருவர் உணர்ந்து கொள்ள முற்படும் போது அதற்கான வழிகளை எல்லாம் இறைவன் அவர்களுக்கு காட்டுகின்றார். ஆனா நம்ம அதை பத்தியெல்லாம் யோசிக்கிறதே இல்லையே. இந்த படைப்பை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன சந்தோஷமா இருக்க போறோமா, அல்லது பணம் காசு வந்துற போதா, அப்படித்தானே நம்ம மனசு இருக்கு. ஆனா அந்த படைப்பின் ரகசியம், அந்த சிருஷ்டிகர்த்தாவோட ஆற்றல், அதை தெரிந்து கொள்ளும் பொழுது அல்லது அதை பற்றி உணர முற்படும் போது கிடைக்கின்ற ஆனந்தத்திற்கு இந்த உலகத்தில் வேறு எதுவும் ஒப்புமை கிடையாது. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்குள் அமையப்பெறுகிறது, இதை பற்றிய சிந்தனைகள் வருகிறது, இதை பற்றி என்ன தோன்றுகிறது அப்படிங்கும் போது நீங்க இறைவனோட பெரும் கருணையை பெற்றவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நாலாவது பெரிய விஷயம், துன்பம் அப்படிங்கிறது கட்டாயமா வாழ்க்கையில தேவை அப்படிங்கிறது நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் இன்பமாக இருக்கும்போது இறைவனை நினைப்பான் அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியக்கூறுகள் கம்மியான விஷயம். ஒரு மனுஷன் இன்பமா இருக்கும்போது இறைவனை நினைச்சிட்டு அதை விட பெரிய பாக்கியம் வேற எதுவுமே இல்லை. அவரெல்லாம் ஞானி. நினைச்சு பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கிற நேரத்தை யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு வினாடி கூட இறைவன் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்காது. நான் அப்படிங்கிற அந்த அகந்தை ஏறிவிடும் இன்பமாக இருக்கும் போது, சந்தோஷமாக, உச்சக்கட்ட சந்தோஷமா இருக்கும் போது. ஆனா துன்பம் வரும்போது அந்த துன்ப நினைவுகளில் எல்லாம் துன்பம் இருக்கிறதோ இல்லையோ இறைவனோட நினைவு இருந்துகிட்டே இருக்கும். அப்ப தேவை, துன்பமானது தேவை. எதற்காக? இறைவனை நினைவு கூறுவதற்காக. இந்த துன்பத்தை இறைவனால் மாற்ற முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையானது நமக்குள் இருக்கிறது அல்லவா? அதன் பொருட்டு நமது நினைவுகள் எல்லாம் இறைவன் மீதே சார்ந்திருக்கும். குந்தி தேவி கிருஷ்ண பரமாத்மாவிடம் அழகாக எடுத்துக் கூறுகிறார்கள், இறைவா கிருஷ்ணா, எனக்கு எப்பவுமே துன்பம் இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ணன் ஏன் அப்படின்னு கேட்கிறார். உடனே குந்தி தேவி சொல்றாங்க, எப்பவுமே நான் உன்னோட நினைப்பிலே இருக்கணும் அப்படின்றாங்க. அப்ப இன்பமா இருக்கும் போது அவரை நினைக்காம இருப்பார்கள் அப்படின்னு கிடையாது. துன்பத்தில் ஒரு க்ஷணம் கூட அந்த கிருஷ்ணனை நான் மறந்ததில்லை, என்ன கிருஷ்ணன் கைவிட மாட்டான் அப்படிங்கிற அந்த எண்ணமானது என்னிடம் இருந்து கொண்டே இருந்தது. அப்ப அந்த விஷயத்தை புரிந்துக்கணும். துன்பம் அப்படிங்கிறது வாழ்க்கையில தவிர்க்க முடியாத ஒன்று. இறை சிந்தனையில் செல்ல வேண்டும் என்றால் அந்த துன்பத்தையும் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக பார்க்க வேண்டுமே தவிர அதை நாம் சோதனையாகவோ அல்லது நம்மை கொடுமைப்படுத்துவதாகவோ நம்மை சித்திரவதைப்படுத்துவதாகவோ எண்ணிக்கொள்ளக்கூடாது. வாழ்க்கையில ஒரு அங்கம். அந்த நேரம் வந்து நம்ம இறைவனை நினைப்பதற்கு இறைவன் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கின்றார். இதுவும் கடந்து போகும் என்ற எண்ணம் அந்த துன்பத்திலும் வரக்கூடிய அந்த ஞானமானது உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நீங்கள் அரும் பெரும் பாக்கியமுடைய ஒரு பிறவி அப்படிங்கிறத தெளிவா தெரிந்து கொள்ளுங்கள்.